ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இதை பார்த்து பயனடைகிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை அப்படியே உங்கள் சிரசு மேலே நிறைவேறுவதாக. ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு எழுதி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 25வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கின்றேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்கள் அந்த நேபுகாத் நேச்சார் நிறுத்தியதான பொற்சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று கர்த்தருக்காக உறுதியாய் வைராக்கியமாய் நின்ற பொழுது நேபுகாத் நேச்சார் ராஜாவால் அவர்கள் அந்த அக்கினி ஜுவாலைக்குள்ளே தூக்கி போடப்பட்டார்கள். அவர்கள் அக்கினி ஜுவாலைக்குள்ளே தூக்கி போடப்பட்ட பொழுது 3 பேராய் அந்த அக்கினி ஜுவாலைக்குள் அவர்கள் போனார்கள். ஆனால் யாருக்காக வைராக்கியமாய் நின்றார்களோ அந்த தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியம் கொண்டு அவர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து அந்த அக்கினியின் நடுவே தம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவதற்காக அவர்களோடு உலாவினார். வேதம் சொல்லுகிறது, அவர்களில் ஒருவருக்கும் ஒரு சேதமும் இல்லை. இங்கே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, அவர்களுடைய முடி கருகவில்லை, அவர்கள் மேல அக்கினியின் அந்த வாசனை இல்லை, பலவந்தம் பண்ணின அந்த வாசனை அவர்கள் மேல இல்லை. அந்த 4ஆம் ஆளின் சாயல் தேவதூதனுக்கு ஒப்பாய் இருக்க அவர்கள் கண்டார்கள். இயேசு எங்கே உண்டோ, இயேசு எங்கே வருகிறாரோ, இயேசு எந்த குடும்பத்தில் வருகிறாரோ, இயேசு எந்த சூழ்நிலைக்குள் வருகிறாரோ, அங்கே அவர்களுக்கு, அந்த குடும்பத்திற்கு, அந்த சூழ்நிலைக்கு கர்த்தர் ஒரு நிரந்தரமான விடுதலையை ஆண்டவர் தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் எங்கு உண்டோ அங்கே இரட்சிப்பும் மேன்மையும் மகிமையும் ஆசீர்வாதமும் விடுதலையும் சுகமும் செழிப்பும் கனமும் சமாதானமும் உண்டு, நிச்சயம் உண்டு. இந்த வார்த்தை எப்படிதான் சொல்லுகிறது? அவர்கள் விடுதலையாய் உலாவினார்கள். ஆமென். பல மாதங்களாக, பல நாட்களாக, பல வருஷங்களாக ஏதோ ஒரு காரியத்தில் கட்டப்பட்ட நிலைமையில், ஏதோ ஒரு சிறையிருப்பில் வெளியில வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற, துடித்து கொண்டிருக்கிற, இதை பார்க்கிற அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்க விடுதலையாய் உலாவுகிற ஒரு நாட்கள் வரும்.
உங்கள் குடும்பம் விடுதலை பெறுகிற ஒரு நாட்கள் வரும். உங்கள் சிறையிருப்புகள் எல்லாம் மாறுகிற ஒரு நாட்கள் வரும். உங்களுடைய எல்லா வேதனைகளும் மன சஞ்சலங்களும் நீங்குகிற ஒரு நாட்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அவருக்கு இடம் கொடுங்கள். இயேசுவுக்கு இடம் கொடுங்கள். அவர் உங்கள் குடும்பத்தில், உங்கள் சூழ்நிலையில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் இருதயத்தில் வந்து தங்குவதற்கும் உலாவுவதற்கும் இடம் கொடுங்கள். அவர் உலாவுவதற்கு நீங்கள் இடம் கொடுத்தால் அவர் உங்களை விடுதலையாய் இந்த உலகத்தில் உலாவும்படி கர்த்தர் உங்களுக்கு செய்வார். கர்த்தர் நிச்சயம் செய்வார். தேவன் எங்கு உண்டோ, கர்த்தர் எங்கு உண்டோ, அங்கே நிச்சயம் நிரந்தரமான ஒரு தீர்வை, சொல்யூஷனை, ஒரு பதிலை கர்த்தர் தருவதற்கு அவர் உண்மையுள்ளவர். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு அதை செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து விடுதலையாய் உலாவுகிறதை கண்டதை போல உம்முடைய பிள்ளைகளும் விடுதலையாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், சுகமாய், ஆமென், ஸ்தோத்திரம், மேன்மையாய் இந்த சமுதாயத்தில் வாழுகிறதை அநேகர் காணும்படிக்கு என் தேவன் இவர்கள் சூழ்நிலையில் ஒரு அற்புதம் செய்வீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தி அருளும், பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.